காலை வணக்கம். மிக அற்புதமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக எல்லோருக்கும் அமையட்டும். ராமலிங்க ஐயாக்காக ஒரு அருமையான ஒரு பாடல் வரிகள். ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமையாக இருக்கும்போது தான் தேசம் வளர்ச்சி அடையும். ஒரு குடும்பத்திலே அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையாக இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். அந்த பகுதி வாழும் மக்களுக்கு நல்லது நடக்கும். இதோ ஒற்றுமையாக இருக்கும் இந்த பாடல், அருமையான ஒரு பாடல் வரிகள். ஐயாக்காக இந்த பாடலை டெடிகேட் பண்ணுறேன். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும், அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இருதயத்தில் ஒரு நாளும் பிரிவு இல்லை, ஒன்றுபட்ட இருதயத்தில் ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. நன்றி. இந்த பாடலை ஐயாக்கு பாடும்படியான ஒரு வாய்ப்பு இறைவன் கொடுத்ததுக்காக நன்றி.